அஞ்சு நாள் எப்படின்னா, மொதல் நாள் வந்து ரெண்டு வரி பிடிச்சிருக்கோம், ரெண்டாவது நாள் ரெண்டு வரி பிடிச்சிருக்கோம், மூணாவது நாள் பனை மரத்தில் ஏற மாட்டோம். ஏறினாலும் அந்த பாலையை நம்ம நினச்ச மாட்டோம், எடுக்க மாட்டோம். அடுத்த நாள் வந்து இளம்பாலாக்குவோம். இளம்பாலைன்னா எப்படின்னு பார்த்துடுங்க. இந்த மாதிரி பாலையெல்லாம் நெஞ்சிருப்போம், சீவி விட்ருப்போம். ரெண்டு வரி எடுத்துகிட்டு சீவி விட்ருப்போம். ஐப்புறவு இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்கிறோம்னா, பயணி போடுதானி நம்ம என்ன செய்ய போகிறோம், செக் பண்ணி பார்க்க போகிறோம். நான் சீவுன பிறகு பார்க்குறேன், அதில் சொட்டு போடுறதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் நண்பர்களே, இங்கே பார்த்தீங்களா, முத நாள் சீவுறோம், சொட்டு எப்படி விழுது பாருங்கள். உளுந்துட்டு ஒரு சொட்டு இதில் உழுதா பாருங்க, அப்படியே கண்ணி போய் நிற்கு. இப்போ விழுந்துட்டு.